Welcome to Honey's cooking. இன்றைக்கி வந்து கொண்டக்கடலை வச்சு ஒரு அருமையான குருமா செய்ய போகிறோம். சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ஏற்றது மாதிரிங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், சோம்புத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் வந்து தேங்காய், கசகசா, முந்திரி, ஒரு பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, அப்புறம் வந்து கொஞ்சம் வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் வெந்தயமும் மிளகும் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் பொரிஞ்சதும் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட போகிறோம். வெந்தயம் போட்டால் கசக்குமோன்னு நினைக்க வேணாம், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி, கொஞ்சம் கொண்டக்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கிறலாம். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா, அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய், கசகசா, அதுக்கப்புறம் வந்து முந்திரி, அதுக்கப்புறம் கிராம்பு, கொஞ்சம் ஒரு பட்டை எடுத்து வச்சுருந்தோம். அதையும் இது கூட ஆட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருந்த மிளகாய்த்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. புதினா போடுறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சோம்பு, பட்டை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை, புதினா போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம். அதை இது கூட ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் நம்ம வந்து வதக்கி ஆற வச்சு அரைச்ச அந்த பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இதையும் நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. உப்பு பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம வதக்குறப்போ உப்பு போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலையும் இது கூட ஆட் பண்ணி இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், ஓரளவு திக்காக இருக்கும். ஏன்னா நான் சாதத்தோடு செய்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் திக்காகவே செய்கிறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து உப்பு போட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த அளவுக்கு இது நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம வந்து இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா பவுடர் வச்சுருந்தோம். அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கரம் மசாலா பவுடர் போட்டு அதிக நேரம் வைக்காதீங்க. மட்டன், சிக்கன் என்னங்க இந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு எதுவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருந்துச்சுங்க. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.